பிக்பாஸ் லைவ்ல கன்ஃபெஷன் ரூம்ல எல்லா வைல்ட் கார்டையும் கூப்பிட்டு பிக் பாஸ் அட்வைஸ் பண்ணி ஒரு சீக்ரெட் டாஸ்க்கும் கொடுத்துட்டாரு. இதுல திவ்யா ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு கதறி அழுத தருணங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே பர்ஃபெக்ட் பிளானுடோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி லைன்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கு, எல்லாமே பர்ஃபெக்டா இதெல்லாம் நடந்து ரெண்டாவது நாள்ல கண்டிப்பா இந்த ஒரு ஆள் மாறாட்டம் நடக்கணும், திவ்யா அந்த டீமுக்கு போகணும், அதுக்கப்புறம் அந்த நாலு வைல்ட் கார்டு உள்ள வரணுன்ற மாதிரி கம்ப்ளீட்டா மேட்ச் ஆகுதே. அப்படி என்னெல்லாம் பேசினாங்க, கிட்டத்தட்ட பேசினதே இவ்வளோ பக்கத்துக்கு இருக்கு. இது எல்லாத்தையும் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ பார்க்குற அனைவருமே லைக் பண்ணிருங்க. முக்கியமா என்னுடைய சப்ஸ்கிரைபர்களே, நீங்க லைக் போட்டீங்கன்னா தான் பல பேரும் போடுவாங்க. நீங்க ஆரம்பிச்சு வைங்க, மத்தவங்க எல்லாம் முடிச்சு வைப்பாங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு லாஜிக்கை மட்டும் யோசிச்சு பாருங்க. திவ்யா கேப்டன் மேனேஜர் ஆக்கினாங்க. மற்ற மூணு டீம் இருக்குல்ல, ஒரு பக்கம் குக்கிங்கு, வெஷலு, ஃப்ளோரு, பாத்ரூம், இந்த நாலு டீமோட கேப்டன் யாரா இருந்தான்னு பாருங்க. ஒன்னு சாண்ட்ரா, ரெண்டாவது பிரஜனு, மூணாவது அமித், விக்கல்ஸ் விக்ரம். ஓகே, இதுல மூணு வைல்டு கார்டு, விக்ரம் மட்டும் தனியான ஒரு நபர். ஓகே, இப்போ என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டாவது நாள் கரெக்டா ரெண்டாவது நாள் ஆள் மாறணும், மேனேஜர் மாறணும். கரெக்டா அது எப்படி விக்ரம் மாறி அந்த இடத்துல திரும்ப திவ்யா வந்தாங்க. நாலுமே வைல்டு கார்டா எப்படி வந்து மேட்ச் ஆச்சு? இடிக்குதே. நாலு வைல்டு கார்டு வந்து நிக்கிறாங்க. நாலு வைல்டு கார்டையும் கரெக்டா கன்ஃபெஷன் உங்களுக்கு கூப்பிடுறாரு. இதுல இப்ப பாத்தீங்கன்னா இதே வேற எதனா ஒரு கண்டஸ்டன்ஸை கூப்பிட்டு இருந்தா ஏன் பிக் பாஸ் கூப்பிடுறாருன்னு ஒரு டவுட் வரும். மேபி அந்த டிபார்ட்மெண்ட்டோட ஹெட்டா இருந்தாலும். பட் இந்த நாலு வைல்டு கார்டு கரெக்டா மேட்ச் ஆகும்போது இதெல்லாம் பர்ஃபெக்ட் பிளான்டோ அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுது மக்களே. பர்ஃபெக்ட் பிளான்டோ. ரெண்டாவது நாள் கண்டிப்பா இவனுங்க திவ்யாவை தான் அட்டாக் பண்ணுவாங்க, திவ்யாவை தூக்கிடுவாங்கன்னு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி கரெக்டா வைப்போன்ற மாதிரி திவ்யாவை கண்டிப்பா அந்த பதவியில இருந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு வந்து அந்த இன்னொரு இடத்துல வைல்டு கார்டு மேட்ச் பண்ண வச்சு இவங்க நாலு பேரும் கன்ஃபெஷன் உங்களை கூப்பிட வச்சு அட்வைஸ் கொடுத்து சீக்கிரம் டாஸ்க் பண்ண வைக்கணும்ன்றது exact planned before the task. இந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் பர்ஃபெக்டா ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம் அப்படின்றது தெரியுது. ஓகே, இதுல பிக் பாஸ் ஃபர்ஸ்ட் பிரஜனை கூப்பிடுறார். பிரஜனை கொட்டோன்னே அவர் வெளியே இருந்து உள்ள எக்ஸ்பீரியன்ஸ், வெளியே ஹீரோவா பார்த்தவன்லாம் உள்ள வில்லனா இருக்கான், உள்ள வில்லனா பார்த்தவன்லாம் வெளியே ஹீரோவா இருக்கான் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை சொல்றாரு. இதுல குறிப்பா நான் தைரியமா ஓப்பனா பேசிடுவேன், பிக் பாஸ் முகத்துல படுறது தான் ஓப்பனா வரும், நான்லாம் நடிக்கலாம் இல்ல, அப்படியே ஓப்பனா வெளியும் உள்ளேயும் ஒரே மாதிரி இருக்கும். இங்க வெளியே ஒரு மாதிரியும் உள்ள வேற மாதிரி இருக்கிறதெல்லாம் நடிப்பு. இங்க பல பேர் அப்படிதான் நடிச்சிட்டு இருக்காங்க, நான் உண்மையா தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பிக் பாஸ் அட்வைஸ் எல்லாம் இதே மாதிரி இருங்க, கடைசி வரையும் இப்படியே இது பண்ணுங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலி அந்த பிராங்க் மேட்டரை ரிவீல் பண்றாரு பிக் பாஸ். அந்த பிராங்க் மேட்ரு போச்சு, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்றீங்க, ஏது பண்றீங்கன்னு கேட்கும்போது ஓகே தான், பிராங்க் பண்ணதெல்லாம் ஓகே தான், அடுத்த வாட்டி பிராங்க் எல்லாம் வீட்டின் உதி விதிமுறைகளுக்கு உட்பட்டு இருக்கணும், அதை தாண்டி எதுவுமே பண்ணிடாதீங்கன்ட்டு. ஸோ வயலன்ஸ் பண்ணாதீங்கன்ற மாதிரி இன்டைரக்டா சொல்றாரு. ஸோ அடுத்த நான் எதா இருந்தாலும் நீங்க ஆரம்பிச்சு வச்சிட்டீங்க, நான் முடிச்சு வைக்கிறேன்றதையும் பிக் பாஸ் சொல்றாரு. பிராங்கை நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க, நான் முடிச்சு வைக்கிறேன்னு சொல்றாரு. முடிச்சு வைக்கிறேன்னா இன்னும் பிராங்க் பல பேருக்கு போய் தெரியாது. அதை வீக்கெண்ட்ல முடிக்கிறாங்களா இல்ல பிக் பாஸ் எதுக்கு சஸ்பென்ஸ் வச்சு முடிக்கிறாரான்றது பார்ப்போம். இதுல ஏதோ உள்குத்து வச்சு பிக் பாஸ் பேசுறாரோ அப்படின்ற மாதிரி டவுட் நமக்கே வருது. முடிச்சு வைக்கிறேன்னா எதை முடிச்சு வைக்கிறேன்றது தெரியல. பட் வீட்டின் விதிமுறைக்கு ஏற்ப பண்ணுங்க அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. மூணாவது வாட்டி என்ன சொல்றாருன்னா, கை கலப்பு நடப்பாம பாத்துங்கன்ற மாதிரி ஹைலைட் பண்ணிட்டாரு. ஸோ எச்சரிக்கையா சொல்லணும்னா ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு. என்னதான் பிராங்கா இருந்தாலும் அதுல அடிதடி வரக்கூடாது, அது படக்கூடாது அப்படின்றத ஓப்பனாவே இங்க பிரஜனுக்கு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பிரஜன் பேசிட்டு இருந்தார். வெளியே இருந்து எப்படி நான் இங்க எப்படிலாம் நடந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருந்தார். இது ஒண்ணு. அடுத்ததாக ரெண்டாவதாக வந்தது அமித் அவர்கள். அமித் வந்து ஆல்ரெடி பிக் பாஸா இருந்து ஒரு டைலாக் சொன்னார். ஃபர்ஸ்ட் அந்த சைடு இருந்து பார்த்துருக்கேன், இந்த சைடு இருந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லி அவருக்கு ஒரு கான்சியஸ்னஸ் இருக்கு. அமித்தை பொறுத்தவரையும் அவர் வீட்டு வெளியே நேம் கெட்டக்கூடாது, இது இருக்கக்கூடாதுன்ற மாதிரி கான்சியஸா பேசுறாரு. பிக் பாஸே சொல்லிட்டாரு, வெளியே இருக்கிறத வந்து நினைச்சு பயப்படாதீங்க, அதை வெளியே இப்படி போயிடும் அப்படி போயிரும்ன்ற மாதிரி யோசிக்கவே யோசிக்காதீங்க, ஃப்ரீயா விட்டுட்டு கேமை பிளே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இல்ல நான் அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கிறேன் பிக் பாஸ், இருந்தாலும் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரேங்க, குரூப்பா பேசுறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் வந்து என்னையே மீறி கண்ட்ரோலை தாண்டி வந்துட்டு இருக்கேன் அப்படின்னும் போது உண்மையா இருங்க, இதெல்லாம் பண்ணுங்க, உங்க இந்த வீட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க, புதிய சாப்டர் ஆரம்பிங்கன்ற மாதிரி அமித் உண்மையா இருங்கன்ற அட்வைஸ் அமித்துக்கு போயிருக்கு. அடுத்து சாண்ட்ரா. சாண்ட்ராக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பிக் பாஸ், எல்லாமே ஓகே தான், சின்ன சின்ன சண்டை இதெல்லாம் தான் வருது, பட் என்ன கார்னர் பண்ற மாதிரி தெரியுது, ஒட்டுமொத்த வீடுமே என்ன கார்னர் பண்ற மாதிரி, ஒயில் கார்டு வந்ததால இந்த மாதிரி பண்ற மாதிரின்ற மாதிரி எனக்கு தோணுதுன்ற மாதிரி இவங்க சில விஷயங்கள் சொல்றாங்க. ஓகே, இல்ல குறிப்பா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்ப நானே இந்த அளவுக்கு மெச்சூர் ஆயிருக்கேன்றது என்னால இப்பதான் புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு அப்படின்றதையும் சொல்றாங்க. ஆனா பிரச்சனை பார்த்தா தான் பயமா இருக்கு, இப்படி அடிக்கடி ஃபைட்டுக்கு போறான்னும் போது பிக் பாஸ் சொல்றாரு, உள்ள இருக்கிறது தானே வெளியே வரும், I am glad, அது நேர்மையா இருக்கிறது பிரச்சனை இல்லைன்றதை சொல்லிட்டு சீக்ரெட் டாஸ்க்கை உடைக்கிறார். ஸோ இந்த சீக்ரெட் டாஸ்க்ல மூணுல ரெண்டு விஷயம் பண்ணணும் அப்படின்றதுதான். ஒண்ணு இல்லை மக்களே, இதை வீட்டுல ரெண்டு வாட்டி மீட்டிங்க்கு பிக் பாஸ் கூப்பிடுவாராம் நாளை மாலை. ஸோ நாளைக்கு எபிசோட்ல சாயந்தரம் வரையும் அந்த மேனேஜர் மீட்டிங் நடக்கும். ரெண்டு வாட்டி பிக் பாஸ் கூப்பிடுவார். அந்த ரெண்டு வாட்டிக்குள்ள ஒருத்தன் வேலை விட்டு போகணும் ஒண்ணு. ரெண்டாவது அந்த வேலை வேலை விட்டு ஒருத்தன் போயிடணும், இல்லை அந்த வேலையில இருந்து மாத்தணும். எப்படின்னா ஒருத்தன் வேலையை விட்டு போயிடுவான், இன்னும் குயிட்டிங் ஃபயரிங், ஒருத்தன் வேலையை விட்டு போயிடணும், ஒருத்தனை வேலையை விட்டு தூக்கிடணும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ரோல் ஸ்வாப் பண்ணணும்.
இடமாற்றம் படணும். இது மூணுத்துல ஏதாவது ஒன்று நடக்கணும். ஓகே, ஸோ இதுல வந்து இந்த மூணுத்துல ஏதாவது ரெண்டு நடக்கணும். சாரி, மூணுத்துல ஏதாவது ரெண்டு நடந்தா அந்த டாஸ்கோட வின்னு. ஜெயிச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் கிடைக்கும். ஒன்று நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், அடுத்து அடுத்த வாரம் டைரக்ட் நாமினேஷன் பவர். இதுக்கு ஒரு பார்ட்னரை தேர்ந்தெடுக்கலாம். அங்கதான் பிக் பாஸ் ஒரு வச்சார் ஒரு ஆப்பு. ஆப்பு மீன்ஸ் அது வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்டா கொடுக்குறாரு. இந்த வீட்டுல யாரை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம், அந்த மேனேஜர் டிபார்ட்மெண்ட்ல யாரை வேணாலும் தேர்ந்தெடுத்துருக்கலான்ட்டு. சிம்பிளா அந்த டாஸ்க் ஜெயிக்கணும்னா ஒன்றும் பண்ண தேவையில்ல, டைரக்டா பார்வதி கிட்ட போயிட்டு சாண்ட்ரா டீல போட்டிருந்தாலே இந்த டாஸ்க்கை ஜெயிச்சிடலாம். பார்வதி கிட்ட போயிட்டு தான் secret task, nomination free pass உனக்கு தரேன், ஓகேவா டீல் அப்படின்னீங்கன்னா பார்வதி உட்காந்து நானா அப்படின்ற மாதிரி பண்ணிடுவாங்க. இல்ல மேனேஜர் விக்ரம் கிட்ட கூட போயிட்டு விக்ரம் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி டீலை பேசிட்டு, விக்ரம் நான் சண்டை போடுறேன், என்ன பண்ணு, என் டீம்ல எவனாவது ஒருத்தனை மாத்திரு, ரெண்டாவது என் டீம்ல இன்னொருத்தனை தூக்கி விட்டுரு, விடு மாத்தி விடு தூக்கி விடு, அப்புறம் நம்ம டாஸ்க்கை வின் பண்றேன், உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துட்றேன், இல்ல டைரக்ட் நாமினேஷன் பவர் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி பண்ணிக்கலாம், அப்படின்ற மாதிரி டீலை போட்டுக்கலாம், அப்படின்ற மாதிரி பண்ணலாம். அது எப்படின்றது அவங்க அவங்க ஹஸ்பண்டை காப்பாற்ற தான் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் எக்ஸிகியூஷன். பண்ணலன்னா டைரக்ட் நாமினேஷன் வந்துருவாங்க அப்படின்றது தான் பாயிண்ட். இதுல ஹவுஸ் மேட்சுக்கு தெரியாம பண்ணணும், அவங்களுக்கு தெரிஞ்சிச்சாலும் நீங்க மாட்டிப்பீங்க. உங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஹவுஸ் மேட்சுக்கு போய் சேர்ந்துரும். இதுதான் டாஸ்க்கு, வேற எதுவுமே இல்லை. அடுத்து திவ்யா. திவ்யா உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா, என்ன திவ்யா அப்ப கை தூக்குனீங்களே, ஏதோ அங்க மீட்டிங் அப்ப கை தூக்குனீங்க என்ன அப்படின்னும் போது, ஒன்றும் இல்லை பிக் பாஸ் அப்படின்னும் போது, இல்லை இப்ப எல்லாரும் அந்த வேலையை பாக்குறேன், நானே ரிவீல் ஆயிடலாம்னு நினைச்சேன், அந்த வேலையை விட்டு நானே போயிடலாம்னு நினைச்சேன் அப்படின்னும் போது, ஏன் இப்ப மட்டும் எல்லாம் பண்றாங்க பிக் பாஸ், நான் இருக்கும்போது எல்லாமே பண்ணல அப்படின்னும் போது, ஒன்றும் இல்லை திவ்யா, இவங்கெல்லாம் வந்து ஃபோர் வீக்ஸா இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா புரியும் அவங்களுக்கு, இது வரை உங்களை யாருன்றது கொஞ்சம் கொஞ்சமா புரியும். ஸோ உங்களோட நீங்க நல்லா தான் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்க சாஃப்ட்னஸோட ஹேண்டில் பண்ணதா இருக்கட்டும், உங்களை நினைச்சு நான் பெருமைப்படுறேன், I am really proud of you Divya அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பாயிண்ட்ல வந்து இவங்க எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பிரேக் டவுன் ஆகிட்டு அழுதுட்டாங்க. ஏன்னா அவ்வளோ எதிர்ப்புகள் அவரை மொத மூணாவது நாளே இவ்வளோ நடக்குதுல்ல. கேப்டனை வச்சு செய்வது வழக்கம், அதுல திவ்யாவோட கேப்டன் இதுல வேற ஒரு பக்கம் அழுது சில விஷயங்கள் இருக்கும்போது அவங்க சொல்றாங்க, இங்க பாரு தவறுகள்லாம் நடக்கதான் செய்யும், அதை சுட்டி காட்டும் போது பல எதிரிகள் வரதான் செய்வாங்க, அதை தாண்டி கருத்துக்கள் வைக்கும் போது கூட முரண்பாடு தான் செய்வாங்க, இதெல்லாம் மீறி நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்றது தான். ஓகே, உடனே திவ்யா, நான் ஏதாவது ரூடா பேசிட்டேனா பிக் பாஸ், நான் கரெக்டா தானே பேசினேன் பிக் பாஸ், நான் பொறுமையா சொன்னாலும் கேட்க மாட்டாங்க பிக் பாஸ், என்ன பண்றது, அவங்க கிட்ட இப்படிலாம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ற உடனே உடனே பிக் பாஸ் அடுத்து சொல்றாரு, இதை பாருங்க, நீங்க பண்ணது உங்களுக்கு கரெக்டா தோணுதா, கரெக்ட்னா டிபேட்லாம் பண்ணாதீங்க, ஃப்ரீயா விடுங்க. ஸோ அதை ஃப்ரீயா இருந்து இதெல்லாம் பண்ணுங்க. இதே நீங்க ஏதாவது தப்பு கேப்டன்சியில் ஏதாவது தப்பு பண்ணீங்கன்னா இதெல்லாம் பண்ணீங்கன்னா நானே வந்து உங்ககிட்ட சொல்லுவேன். எப்படி நானே வந்து உங்ககிட்ட சொல்லுவேன், அதை நீங்க திருத்திக்க முயற்சி பண்ணுங்க. ஸோ இது நீங்க ஆல்ரெடி ஒரு லைன்ல ஒரு டைட் ரோப்ல தான் நடந்து போறீங்க, இதுல வந்து இப்படியும் போகலாம் அப்படியும் போகலாம், லக்கும் விழலாம் பேடும் விழலாம், அதை பொறுத்து தான் இருக்கு, ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்றதையும் சொன்னாரு. அடுத்து ஸோ இது உங்களையே நீங்களே கண்டு கொள்ற ஒரு வாய்ப்பு. உங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. உங்களுடைய சாஃப்ட்னஸும் நல்லா இருக்கு, உங்களுடைய அந்த அந்த ஒரு மோடும் அந்த ஃபயர் மோடுமே நல்லா இருக்கு. இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண கத்துக்குங்க. எப்படி ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண கத்துக்குங்க. இந்த வீட்டிற்கு ரெண்டுமே தேவைப்படும். இலகுவாகவும் இருக்க முடியாது, இதுவாகவும் இருக்க முடியாது. இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நட்புகளும் உருவாகும், நட்புகளும் எதிரியாகலாம், எதிரிகளும் நட்பாகலாம். இந்த வீட்டுல நிறைய டைனமிக்ஸ் சேஞ்ச் ஆகும். அதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் கப்பு. Is that's you அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் சொல்லிட்டு ரெண்டாவது டைலாக்குமே சொன்னார். இந்த ரெண்டு டைலாக் சொன்னார். அதை நீங்க எப்படி பயன்படுத்திக்கிறீங்கன்றது தான் இருக்கு. ஸோ தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே விட உள்ள ரொம்ப மோசமா இருக்கு பிக் பாஸ், எனக்கு பிடிச்சிருக்கு, வெளியும் இவ்வளவு ஸ்ட்ரகிளை தாண்டி தான் வந்திருக்கேன், இங்கேயும் அந்த ஸ்ட்ரகிளை நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன்ற மாதிரி அழுதுட்டு ரெண்டு மூணு நிமிஷம் பிக் பாஸ் டைம் கொடுத்தாரு. காம் ஆயிட்டு வெளியே போங்க திவ்யா அப்படின்னு சொன்னோன்னே, இதே அழுகிற மூஞ்சோட போகக்கூடாது, உங்களோட அந்த சாஃப்டர் இமேஜ், அந்த அந்த ஸ்ட்ரிக்ட் இமேஜ் வேணும், அழுதுட்டு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு ஃப்ரீ ஆயிட்டு போங்கன்ற மாதிரி அப்படி அழுதுக்கு தொடச்சிட்டு திவ்யா வெளியே போயிட்டாங்க. அடுத்து டாஸ்க் எவ்வளவு சுவாரஸ்யமா இன்ட்ரெஸ்ட் ஆகும்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் இவர் வந்ததுக்கு அப்புறம் டாஸ்க் இன்னும் போர் ஆயிடுச்சு. விக்ரம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் நார்மலா நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எந்த ஒரு கான்ஃபிளிக்ட்டுமே வரல அப்படின்றதால தான் பிக் பாஸே இந்த வேலையை பார்த்திருக்காரு அப்படின்றதான். Bigg Boss already backup plan வச்சிருந்து தான் இதெல்லாம் நடத்திருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.